வணக்கம் இந்த வீடு வந்து பாளையங்கோட்டை மார்க்கெட்டில் இருக்குது நாலரை சென்ட்டு ரெண்டாயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு ஒரு காம்பவுண்ட் வீடு கீழே வந்து நாலு வீடு நாலு வீடு மேலே ஒரே வீடாக இருக்கும் மொத்தம் மாதம் வாடகை வந்து ரூபாய் வருது அமுத கடல் உனக்குத்தான் ஆரா மழை உனக்குத்தான் நீங்கா நிழல் உனக்குத்தான் நீ கண்மணி எனக்குத்தானே போ நீ தோளோடு மடியில் ஊஞ்சல்லாடு என் பால உன்னோடு ஓம்பொம்மை கண்ணோடு பேசாமல் விண்ணோடு நான் தாங்க மாறோடு மலர் உனக்கு உனக்குத்தான் கண்டிக்கா மொழி உனக்குத்தான் சிந்திக்கா நொடி உனக்குத்தான் சிரிக்கும் நதி உனக்குத்தானே வழியுல்வாயோரோ எனது காயம் வரும் என் தங்கும் முன்னாடி என் கால கண்ணாடி உன்னாசை என்னாடி நான் நடத்தி வைப்ப வாழ்ந்தாலும் தரைவிழ்ந்தாலும் பூ கால்கள் என்ன செல்வா பத்து வீரல் கோலம் போன முளைச்சு எனக்கு புன்னகையில் காலம் போக தோகையாக சிரிச்ச பெட்டகமே யாருக்குங்க யாரு காவல் மாறி போச்சு கணக்கு என் கூட பேசுகிற தோகோவா சின்ன அறிவிப்பும் இன்றி சுடுவாளே நீ தும்மிடி தும்மிடி ஆயுசு நூறாக என்னுயிர் உன்னோட பத்து லட்சத்தாக என் பார்வ உன்னோடு உன் பொம்மை கண்ணோடு பேசாமல் விண்ணோடு நாம் மிதந்து போவோம்